ஓசியில் யாராவது நீங்கள் படிக்கிறதுக்கு பணம் தருவாங்களா? இல்லை பெரிய லெவலில் உங்களுக்கு யாராவது தானமாக பணம் கொடுப்பாங்களா? ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால் என்கிட்ட யாராவது இந்த மாதிரி நிறைய ட்ரஸ்ட் இருக்குது, பெரிய மனிதர்கள் இருக்காங்க, பெரிய எண்ணம் மனதளவில் பெரிய மனிதர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குது, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி கண்டிப்பாக செய்வாங்க, இலவசமாக செய்வாங்க, ஓசியில் செய்வாங்கன்னு என்கிட்ட யாராவது சொல்லியிருந்தா நானும் உங்களை மாதிரியே நிறைய பேர் மாதிரியே நம்பியிருக்கவே மாட்டேங்க. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த தான தர்மம் அப்படிங்கிறது இந்த கோயில் வாசலில் இருக்க பிச்சைக்காரங்களுக்கு பணக்காரங்க வந்து 2ஓ 3ஓ 5ஓ 10ஓ போடுவாங்க. அதுக்கப்புறம் டிராஃபிக் சிக்னல்ல கார் வந்து நிற்கும், அங்கே பிச்சை எடுக்கிறவங்களுக்கு 10 காரில் ஒரு காரில் யாரோ ஒருத்தர் அந்த விண்டோவை திறந்து 2ஓ 3ஓ இல்லை ஒரு கிழிஞ்ச 10 ரூபா நோட்டோ கொடுப்பாரு. இதுதான் தான தர்மம். இதுக்கு மேலெல்லாம் எவனும் செய்ய மாட்டான். அப்படி செய்யறதா இருந்தால் அவன் ஃப்ராடு, அப்படி செய்யறதா இருந்தால் அவன் ஏதோ சுயநலத்துக்காக செய்யறான், அப்படி செய்யறதா இருந்தால் அவன் ஒரு அரசியலில் வரதுக்காக செய்யறான். இப்படிதான் பொதுவாக நானும் பல பேர் மாதிரி ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு ஒரு 47 வயசு ஆச்சு. நிறைய அனுபவம் வந்ததுக்கப்புறம் இப்போதான் புரியுது, வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு படியாக மனதளவுலையும் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆரம்ப காலம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு விலங்கியல் குணம் மாதிரி தான் மனிதர்களுக்கு பொதுவாகவே இருக்குது. இது என் வாழ்க்கையிலேருந்து தான் நானும் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம உலகத்தை பற்றி எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய புரிஞ்சுக்கிறோமோ நமக்குள்ள மனிதம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மனிதம் அப்படிங்கிறதுக்கு எல்லையே கிடையாது. அது எல்லையற்று தொடர்ந்து விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் உயர்ந்து மேலே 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 போக போக நீங்கள் கடந்து வந்த அந்த பாதை இருக்குல்ல, அதில் இருக்க கடினங்களும் சிக்கல்களும் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதில் இருக்க அந்த துன்பங்களை இன்னைக்கும் பல பேர் அதே துன்பங்களை அனுபவிக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணத்தில் அதில் ஒரு சில மனிதர்கள் அந்த உயரத்துக்கு போனதும் முழுமையான அந்த அவேர்னஸ், உலகத்தை பற்றியும் தன்னை பற்றியுமான மனிதத்தை பற்றியுமான அவேர்னஸ் வந்த சில மனிதர்கள் அவங்க இந்த உலகத்துக்கு திரும்ப ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த மாதிரி சேரிட்டி செய்கிறது, சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஏதாவது ஆரம்பிக்கிறது, இல்லை ஏழை குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்குறது. அதை தான் இப்போ சூர்யாவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நிறைய பேர் இன்னைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, சூர்யா அந்த ஆளு இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கும், அரசியலுக்கு வர்றதுக்காக இதெல்லாம் செய்கிறாரு, இல்லைன்னா ஒரு கண் துடைப்பு, இதெல்லாம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அவனுக்கு இதில் ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கும். அப்புறம் கொலோக்கியலாக பேசுவாங்க, இந்த டாக்ஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காகலாம் செய்கிறாங்கப்பா இப்படின்லாம் பல விதமாக இந்த மாதிரி உண்மையிலே மனிதநேயத்தோட பிறருக்கு உதவி செய்கிறவங்க மேலே ஒரு அக்விசிஷன் வரும். இதனால் என்ன பிரச்சனைனா, இந்த துன்பத்தையும் தாண்டி பொதுமக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கும் இருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது செய்ய போனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நெகட்டிவான உங்க மேலே ஒரு அலிகேஷன்ஸ் வரும். ஸோ அப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, எதுக்குடா இந்த வேலை நமக்கு, இந்த கருமம் எதுக்குடா நமக்கு, பேசாமல் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே, அடுத்தவனுக்கு உதவி பண்ண போறேன்னு போய் நம்மளை எல்லாரும் கேவலப்படுத்துறாங்க. சும்மா இருந்தப்ப கூட சந்தோஷமா நம்ம பாட்டுக்கு நம்ம காசு வச்சு நிம்மதியாக இருந்தோம். ஆனால் எப்போ உதவி செய்யணும்னு வரும்போது சம்பந்தம் இல்லாதவன்லாம் நம்ம மேல பொய்யான அலிகேஷன் போடுறானே, நம்மளோட தூக்கத்தையும் நம்மளோட பர்சனல் ஹாப்பினஸையும் சந்தோஷத்தையும் நிறைய நேரங்களில் அடகு வச்சுட்டு தானே இவ்வளோ பொதுமக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம மேல இப்போதான் நிறைய பேர் அந்த சேற்ற வாரி வீசுறாங்க. ஸோ இது எதுக்குடா செய்யணும் அப்படின்னு செய்யறவங்களும் செய்யாம இதை நிறுத்திக்குவோம், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு போயிடுவாங்க. இப்போங்க உங்களுக்கு ஒருத்தர் அறிவுரை சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானே ஏதோ என்னோட அனுபவத்தை இப்படி நடந்துக்கலாம் அப்படி நடந்துக்கலாம், வாழ்க்கையில் இதை செய்யுங்க அதை செய்யுங்க இதை செய்யாதீங்கன்னெலாம் பேசுகிறேன்ல, இதில் நல்லா கவனிச்சு ஆழமாக பார்த்தா நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன் அப்படிங்கிறத விட அதில் இன்னொரு விஷயம் இருக்குங்க நுணுக்கமாக. என்னென்னா, என்னோட பாஸ்ட் இருக்குல்ல, கிட்டத்தட்ட இப்போ எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு 47 வயசு ஆகுது. நான் ஒருவேளை என்னோட 20கள்லையும் 25 வயதுகள்லையும் நான் எப்படி வாழ்க்கையை பார்த்தேனோ அந்த கண்ணோட்டங்களில் பல விஷயம் தப்பு அப்படிங்கிறத இப்போ புரிஞ்சுக்கிறேன். புரிஞ்சுக்கும் போது நான் எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் அறிவுரை சொல்லலை, எதிர்க்க இருக்கிறவங்களை மட்டும் குற்றம் சொல்லலை, நீங்கள் மாறணும் அப்படின்னு சொல்லலை, என்னோட பாஸ்டே தப்பு, புரியுதா? அப்போ நம்ம வாழ்க்கையில் எவால்வ் ஆகிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு பழைய நம்பிக்கைகளில் சில தவறுகள் இருந்தது அப்படிங்கிறது புரிய வருது. ஸோ சில நேரங்களில் நான் தான் நினைப்பேன், யாரையோ நம்ம குற்றம் சொல்கிறோம், என்னடா அவன் ரோட்டில் இவ்வளோ கேவலமாக வண்டியை ஓட்டிட்டு போகிறான், ஒரு அறிவே இல்லையா அப்படின்னு நம்ம திட்டும்போது அதே வேலையை 25 வருஷத்துக்கு மேலே நானும் செஞ்சிருக்கேன். இந்த மாதிரி நம்மளோட பாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் இப்போ நம்ம மாறி வளர்ந்து வரும்போது இப்போ நமக்கு புரியுது, நம்மளோட எண்ணங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, நம்மளோட அவேர்னஸ் நம்மளை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியுமான அவேர்னஸ் கூடிக்கிட்டே இருக்கு. அப்படி கூடும்போது இப்போ அந்த மனிதம் அப்படின்னு சொல்றது இன்னும் மேலோங்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. 25 வருஷத்துக்கு முன்னால humanity அப்படின்னா என்னன்னே நமக்கு தெரியாது, இப்பதான் புரியுது, நம்ம மேலே வளர்ந்து வந்திருக்கோம். அப்ப இப்பதான் புரியுது, நம்ம நல்லா வரும்போது அந்த மனிதத்தை பத்தி நல்லா, அதாவது அவேர்னஸ், இந்த உலகத்தை பத்தியான நிறைய அவேர்னஸ் வரும்போது இந்த மனிதம் அப்படிங்கிறது ஒரு அல்டிமேட். நம்ம இன்னும் மிஞ்சி போனா இப்ப என்ன மாதிரி ஒருத்தர் சராசரியா அடுத்த ஒரு 15-20 வருஷம் தான் அந்த பூமியில வாழ போறோம். அப்ப திரும்ப நம்ம இந்த பூமியில அனுபவிச்ச சந்தோஷங்களை நம்மள மாதிரியே இன்னும் பல பேர் அனுபவிக்கணும். நம்ம 25-30 வருஷத்துக்கு முன்னால என்னென்ன எண்ணங்கள்லையும் எவ்வளோ கஷ்டங்கள்லையும் வாழ்ந்தோமோ அதே மாதிரி இன்னும் பல லட்சம் பேர் இருக்காங்களே, அவங்களும் இதே மாதிரி நம்மள மாதிரியே அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது தான் மக்கள் ஆக்டர் சூர்யா மாதிரி திரும்ப செய்யணும், இந்த சமுதாயத்துக்கு திரும்ப செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்க வராங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரியறதுக்கு இன்னொரு விதமா சொல்றேன். இப்ப களிமண்ல இருந்து தான் நம்ம பிள்ளையார் செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கரெக்டா? வருஷத்துக்கு ஒரு தடவை நாடு முழுக்க நம்ம வந்து களிமண்ல இருந்து பிள்ளையார் செய்யறோம். அதுக்காக நம்ம பூமியில இருக்கிற மொத்த களிமண்ணையும் இப்ப பிள்ளையாரா மாத்திட்டோமா அப்படின்னா கிடையாது. இப்ப சொல்லுவாங்கல்ல, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி கற்றவர்கள், அதாவது கற்றவர்கள்னா வெறும் படிப்பறிவு மட்டும் இல்லைங்க, மனிதத்தை பத்தி தன்னை பத்தியும் இந்த சமுதாயத்தை பத்தியும் புரிஞ்சுக்கிட்டவங்கள நம்ம கற்றவர்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவங்க இன்னைக்கு வரைக்குமே கைமண் அளவு தான் இருக்காங்க. கல்லாதவர்கள் அப்படிங்கிறவங்க அந்த களிமண் மாதிரி, எல்லாரும் பிள்ளையாரா மாறிடல, களிமண் மாதிரி மக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அந்த களிமண்ணா தான் நானும் இருந்தேன். அதனால யாரையோ களிமண்ணுன்னு சொன்னா அதுல வந்து அவங்களை குற்றம் சொல்றது அர்த்தமா நினைக்காதீங்க. அந்த களிமண்ணா இருந்து தான் இப்ப ஏதோ பல பேர் செஞ்ச புண்ணியம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பல பேர் நமக்கு வந்து வாழ்க்கையை புரிய வச்சிருக்காங்க. நம்மளும் வாழ்க்கையை உண்மையை தேடி வாழ்க்கையில பிரயாணம் பண்ணோம்னா நம்மளும் மனிதனா தொடர்ந்து எவால்வ் ஆகிக்கிட்டே இருப்போம். அப்ப நம்மளோட பாஸ்ட் இருக்குல்ல, அந்த பாஸ்ட்ல உள்ள தவறுகளை நம்ம புரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த அடிப்படையில் தான் சொல்றேன், பொதுவாக இன்னைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரி மக்களுக்கு தானம் தர்மம் செய்யணும்னு வரும்போது அவங்கள கேலி கிண்டல் பண்றது, அவங்கள அசிங்கப்படுத்துறது, அவங்க செய்ய வர நல்ல விஷயத்த கொச்சப்படுத்தி அவங்கள தொடர்ந்து டிஸ்கரேஜ் பண்ணுறது மாதிரியான ஒரு பெரிய கொடுமை, இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் செய்கிற பெரிய கொடுமை வேற எதுவும் இருக்க முடியாதுங்க. நடிகர் சூர்யா தன்னோட 36வது வயதில் அகரம் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு ஏழை மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி ஆரம்பிச்சு தேடி தேடி ரொம்ப கஷ்டப்படுற விளிம்பு நிலை மனிதர்கள் எங்கெங்க இருக்காங்களோ, அவங்க குழந்தைங்கள்லாம் எங்கே கஷ்டப்படுதோ அதை தேடி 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 கண்டுபிடிச்சு அந்த குழந்தைங்களுக்கு கல்வி அறிவு கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அகரத்தில் எனக்கு ஒரு ரோல் கிடைச்சா கூட கண்டிப்பாக செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அவர் வந்து இந்த 15 வருடத்தில் கிட்டத்தட்ட 6000க்கும் அதிகமான குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு. இப்போ ஒரு விழா நடந்துச்சு, அதில் தான் நமக்கு இவ்வளோ டீட்டெயிலாக தெரிய வருது. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், உங்களால் பாராட்டு தெரிவிக்க முடியலனாலும் பரவாயில்ல, இவரை மட்டும் இல்லை, எனக்கு வந்து சூர்யா மேலே தனிப்பட்ட அன்பு பாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் இன்க்ளைண்டு இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இவங்க செஞ்சது வந்து வெறும் படிப்பு அறிவு மட்டும் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு ஏழைகளை ரொம்ப பணத்துக்காக கஷ்டப்படக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு போய் நீங்கள் ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு பண செலவு பண்ணி தெரியாத ஒரு மனிதன் இவ்வளவும் தனக்கு பண்றானே அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு நம்ம ஊட்டும் போது அவங்களோட வளர்ச்சிக்கு தாய் தந்தை கிடையாது, யாருனே தெரியாத ஒரு மனிதன் எங்கேயோ இருந்து வந்து உதவி பண்றான், ஒரு நாள் ரெண்டு நாள்ல தொடர்ந்து நம்மளை வழி நடத்துறான், இன்னைக்கு நம்மளை படிக்க வச்சு நம்மளை ஒரு மனுஷனா மாத்திருக்கான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம நினைச்சதை எதையும் வாங்கிக்க முடியும், சம்பாதிக்க முடியும்ன்ற ஒரு நிலைமை ஒரு பையனுக்கு வருது இல்லை ஒரு பொண்ணுக்கு வருதுன்னா அந்த பொண்ணு அந்த பையனோ அதுக்கப்புறம் கண்டிப்பா யாருக்கிட்ட இருந்து எதையும் திருட மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, நேர்மை இல்லாமல் நடந்துக்க மாட்டாங்க. humanity மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை சாதாரண மனுஷங்க கூட இருக்காது. அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். இவர் வந்து வெறும் கல்வி அறிவை மட்டும் கொடுக்கல, humanity னா என்னன்றத ஒரு ஆழமான விதையா போட்டிருக்காரு அவங்களுக்கு. ஸோ இப்படி தெரியாத மனிதர்கள் தான் என்ன உதவி செஞ்சு நான் ஒன்றும் இல்லாத ஒரு களிமண்ணா இருந்தேன், இன்னைக்கு ஒரு மனுஷனா மாறி இருக்கேன், என்கிட்ட காசு பணம் எல்லாம் இருக்கு, பதவி இருக்கு, நான் வந்து இன்னைக்கு மிலிட்ரியில டாக்டரா இருக்கேன், நான் வந்து இன்னைக்கு ஐடி கம்பெனியில பெரிய ஊழியரா இருக்கேன், நான் இன்னைக்கு அமெரிக்கால செட்டில் ஆயிருக்கேன், கனடால செட்டில் ஆயிருக்கேன்னு சொல்ற அளவுக்கு 6500 பேர் உருவாக்கியிருக்காங்கன்னா அந்த ஒவ்வொரு குழந்தையும் அவங்களுக்குள்ள ஆழமா மனிதம் இருக்கும். அவங்க தனக்கு கிடைச்சதை எல்லாத்தையும் திரும்ப செய்யணும்னு நினைப்பாங்க. இதே இதை தலைகீழ யோசிச்சு பாருங்களேன், அந்த வறுமையில் இருக்கிறவங்களை தொடர்ந்து துன்புறுத்தி அடிச்சு கொடுமைப்படுத்தி, இப்போ நம்ம வச்சுக்கோ ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ரோட்டில் பார்க்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டி இருக்கு. அந்த நாய்க்குட்டி ரொம்ப சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டு உயிர் வாழ்றதுக்கே கஷ்டப்படுற ஒரு குட்டியை நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டீங்க. ஆனால் அது கூடயே பிறந்த இன்னும் பல குட்டிகள் இருக்குல்ல, அது ரோட்லேயே தெரியுது, அதை எல்லாரும் அடிச்சு அடிச்சு விரட்டுறாங்க. அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த அடிபட்டு ஓடி ஓடி ஒதுங்கி ஒதுங்கி மனிதர்கள் கிட்ட இருந்து பயந்து பயந்து போற நாய் இருக்குல்ல, அதுதான் ஒரு வெறிநாயா மாதிரி பிறரை கடிக்கிறதுக்கு போக ஆரம்பிக்கும் இல்லையா? அதுக்கு மனிதர்கள் மேல நம்பிக்கை இருக்காது. அது எந்த நேரமும் மனிதர்கள் கண்டா பயந்து ஓடும், இல்லைன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில விரட்டி கடிக்கும். ஆனா யாரோ ஒரு மனிதன் அந்த பல குட்டிகள்ல ஒரு குட்டி எடுத்துட்டு போய் தான் வீட்டில் அன்பா வளர்க்குறான்ல, அந்த குட்டி எப்படி இருக்கும்? அந்த குட்டி அது நாயாக இருந்தாலும் அதுக்குள்ளேயும் இப்போ மனிதம் வந்துருச்சு. அதனால தான் அது டொமஸ்டிகேட்டட் அனிமல். மனிதன் தான் முதல் டொமஸ்டிகேட்டட் அனிமல் இந்த பிளானட்ல. இப்போ மனிதன் அந்த நாயையும் டொமஸ்டிகேட் பண்ணிட்டான். ஸோ அந்த நாய்க்கு நல்லது கெட்டது இப்போ தெரியுது, தன்னோட சொந்தக்காரங்க யாருன்னு தெரியுது, அவங்க நம்ம மேலே காட்டுற அன்பு தெரியுது, திரும்ப அந்த அன்பை கொட்டுது இல்லையா? அதுதான் இந்த குழந்தைகளுக்கும் இப்போ நடந்திருக்கும். 6500 குழந்தைங்களுக்கு அது நடந்திருக்கு. இப்போ அதில் அடிக்கடி சொல்றாங்க, நான் போட்ட விதை இன்னைக்கு விருட்சம் ஆயிடுச்சுன்னு. அதெல்லாம் ரொம்ப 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 பவர்ஃபுல் வேர்ட்ஸ். அதை சாதாரண மக்கள்னால புரிஞ்சுக்க முடியாது. அவர் அனுபவிச்சிருக்காரு 15 வருஷம்னால அவரால் அதை ஆழமா உணர்ந்து பேச முடியுது. விருட்சம் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, இனிமே நான் இந்த 6500 குழந்தைகளும் இப்போ வளர்ந்து நிற்கிறாங்கல்ல, அவங்க ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி அகரம் மாதிரியே தன்னால முடிஞ்சதை இந்த சமுதாயத்துக்கு செய்வாங்க. அப்போ humanity வளர்ந்து விரிவடையும். ஸோ humanity னா என்ன? பிற மனிதனை யாரு என்னன்னே தெரியாத ஒரு மனிதன், எந்த மொழி பேசட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், அவன் ஒரு மனிதன். இந்த நாய் மேல காட்டக்கூடிய இரக்கத்தை பிற மனிதன் மேல கூட சில பேர்னால காட்ட முடியல. ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற மிருக குணம் அதை செய்யுது. ஸோ அதை உடைச்சிட்டு இந்த மனிதத்தை கொண்டு வரணும். யாரா இருந்தாலும் சரி, அவங்க வளர்ச்சிக்காக அந்த மனிதன் என்ன கலரா இருக்கட்டும், என்ன மொழி பேசட்டும், என்ன ஜாதி மதம் எதுவா இருந்தாலும் அவன் கஷ்டப்படுறான்னா அவனுக்கு உதவி செய்யறது பேர் தான் மனிதன். வேற ஒன்றும் ரொம்ப பெருசா யோசிக்க வேண்டாம். அந்த மனிதத்தை தான் அவர் விதைச்சிருக்காரு. அவர் வெறும் கல்வி அறிவை மட்டும் கொடுக்கல, இந்த மனிதத்தையும் விதைச்சிருக்காரு. ஸோ அவருக்கு நம்மளோட பாராட்டுக்கள். அப்புறம் நம்ம ஆக்டர் சூர்யாவோட தந்தை ஆக்டர் சிவகுமார், அவரை பற்றி கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, அந்த சினி இண்டஸ்ட்ரியிலேயே ரொம்ப டிசிப்ளினான ஒரு மனிதன் அப்படின்னு எப்போவுமே நம்ம காதில் கேட்கக்கூடிய ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார். அவருக்கு அடுத்து அவரோட குழந்தைகள் இப்போ சூர்யா ஆர் கார்த்திக், இவங்களுமே அந்த மாதிரி ரொம்ப டிசிப்ளினான ஒரு மனிதர்களாக தான் எப்போவுமே நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதாவது டிசிப்ளினா என்ன, அந்த நம்ம திரும்ப சொன்ன மாதிரி ஒரு humanity, உணவுல கட்டுப்பாடு, அப்புறம் பிற மனிதர்கள் மேலே அவங்க காட்டுற அன்பு, இதெல்லாம் தானே. ஸோ இவர் சிவகுமாரை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒவ்வொரு தடவையும் தோணுதுன்னா, அவர் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சிறந்த கணவர் சொல்லியிருக்காரு. தன்னோட மனைவி கூட அவர் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அவர் உழைக்கும் காலத்தில் வெளியில் ஓடி ஓடி உழைச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் சில நேரங்களில் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு சிறந்த கணவராக இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு சிறந்த தகப்பனாக இருந்திருக்காரு. அவரை விட ஒரு தகப்பனா வேற யாரும் பெருசாக சந்தோஷப்பட்டுவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக தன்னோட குழந்தைகளை வளர்த்துருக்காரு. அந்த பெருமையும் சந்தோஷமும் அவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சமுதாயம்னு வரும்போது ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்கிறேன், அதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சிவகுமாரை வந்து ஒரு இடத்துல ரஜினி கோட் பண்ணி சொல்கிறாரு. நானும் சிவகுமார் சாரும் ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தோம். அப்போ டைரக்டர் வந்து ஒரு பெரிய ஸ்கிரிப்டை கொடுத்து இதை ஃபுல்லாக ரஜினி நீங்கள் இதை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ அது வந்து ரொம்ப நீளமாக இருந்துச்சு. அது உடனே எல்லாம் படிக்க முடியல, மனப்பாடம் பண்ண முடியல. நான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து அதையே படிச்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்த நாள் ஷூட்டுக்கு நான் போகும்போது தெரியுது, சிவகுமார் சார் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, நீ ஃபுல்லாக படிச்சிட்டியா? படிச்சிட்டேன். அது இன்னைக்கு உனக்கு கிடையாது, நான் தான் சும்மா அந்த மாதிரி எழுதி கொடுத்து விட்டேன். எதுக்கு கொடுத்தேன்னா, நீ வந்து அந்த ஹீரோயின் கிட்டே எப்போ பார்த்தாலும் உட்காந்து உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிற, பார்க்குறவங்க உன்னை வந்து ஒரு இது வந்து ரஜினி ஒரு இன்டர்வியூவில் கோட் பண்ணதை தான் நான் இப்போ சொல்கிறேன். அவர் ரஜினி அவர் வந்து வாழ்க்கையை பற்றி ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டவர், அதனால் தைரியமாக சொல்கிறாரு. சிவகுமார் வந்து என்ன சொன்னார், நீ ஒரு பொம்பளை பொறுக்கின்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு என்ன கண்டிச்சாரு. ஸோ அவ்வளோ டிசிப்ளினான ஒரு மனிதன் சிவகுமார் அப்படின்னு ரஜினி சொல்கிறாரு. ஸோ அவரோட குழந்தைங்க அப்போ எவ்வளோ டிசிப்ளினாக வளர்த்துருப்பாரு அப்படிங்கிறத ரஜினி சொல்கிறாரு. அப்புறம் கமல் சாரும் சிவகுமார் சாரை பற்றி சொல்லும் போது சொல்கிறாரு, நான் வந்து ரசிகர் மன்றமாக வச்சுருந்தேன், ஆனால் அப்போவே வந்து சிவகுமார் சார் வந்து என்கிட்ட சொன்னார், ரசிகர் மன்றம்லாம் வேணாம்ப்பா, நீ வந்து அதை வந்து ஒரு நற்பணி மன்றமாக மாற்றுன்னு சொன்னார். அது எனக்கு அப்போ உடனே புரியல, நான் செய்யலை. நான் ஒரு ஸ்டேஜில் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் மாற்றி அதுக்கப்புறம் தான் நற்பணி மன்றமாக மாற்றினேன். இந்த கிரெடிட் எல்லாமே அவருக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாரு. ரஜினி, கமல் முதற்கொண்டும் பல பேர் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவிட்டியை விதைச்சிருக்காரு சிவகுமார் அவர்கள். ஸோ அந்த டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் ஷார்ட்கட்டில் திடீர்னு காசு சம்பாதிக்கணும், திடீர்னு நல்லா வரணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு மனிதர்களுக்கு நம்ம சுற்றி பார்க்குறோம். ஒருவேளை எனக்கே நான் சொன்ன மாதிரி 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துக்கலாம், ஆனால் அந்த ஃபார்முலாலாம் ஜெயிக்காது, அதை தெரிஞ்சுக்கோங்க. டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். உங்கள் மேலே மனிதர்களுக்கு நம்பிக்கை வரணும். இவர்கிட்ட ஒரு வேலை சொன்னால் செய்வார், இவர் வந்து பொய் சொல்ல மாட்டார், திருட மாட்டார், அப்போ தான் உண்மையான வளர்ச்சி வரும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஸோ அந்த டிசிப்ளின்னா அவர் சிவகுமார் தன்னோட குடும்பத்தையும் அவ்வளோ அழகாக வளர்த்துருக்காரு. ஸோ ஒரு தந்தையா அப்புறம் இந்த சமுதாயத்தில் தன்னோட வாழும் காலத்தில் தன்னால் என்னெல்லாம் முடியுமோ என்னை பொறுத்த வரைக்கும் அத்தனையும் செஞ்சுட்டாரு, அத்தனையும் சாதிச்சிட்டாரு சிவகுமார் அவர்கள் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். ஸோ இப்போ நானே கூட அதிகபட்சம் என்னோட வாழ்க்கையில் என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறேன்னா, அவர் சிவகுமார் சார் அடைந்த அந்த ஒரு இடத்தை அவர் அனுபவிச்ச அந்த சந்தோஷங்களை நம்மளும் அடையிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதை விட பெருசாக இந்த உலகத்தில் செய்யறதுக்கே ஒன்றும் இல்லை. ஏன்னா தானும் டிசிப்ளினாக இருந்து தன்னோட குழந்தைகளையும் நல்லா டிசிப்ளினாக வளர்த்து அவங்க மூலமாக இந்த சமுதாயத்துக்கும் நிறைய செஞ்சு இதுக்கு மேலே ஒரு மனிதர்னால வேற எதையுமே செஞ்சிட முடியாது. ஸோ சிவகுமார் அவர்களுடைய ஃபேமிலிக்கும் அகரம் ஃபவுண்டேஷனுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும், அந்த ஃபவுண்டேஷன் மேலும் மேலும் வளர்றதுக்கு என்னோட ப்ரேயர்ஸும் சொல்லிக்கிறேன். நன்றி.